வத்தல்மலை பகுதியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் தாபா சிவா நேரில் சென்று பார்வையிட்டு உதவிப் பொருட்கள் வழங்கினார். Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் தின்னலி ஊராட்சி வத்தல்மலை அடிவாரம் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் தாபா சிவா அவர்கள், மாவட்ட இளைஞரணி விஜயகாந்த், நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய தலைவர் உலகநாதன், பொருளாளர் கோவிந்தன், ஒன்றிய தலைவர் சுரேந்திரன், விக்னேஷ், ஒன்றிய துணைச் செயலாளர் சக்திவேல் ஆகியோர் கனமழையால் போக்குவரத்து சாலை மற்றும் பாலம் உடைந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் வாகன போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டு மழைநீரால் பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. இந்த பகுதிகளை நேரில் சென்று ஆய்வு செய்து அவர்களுக்கு தேவையான மருத்துவ வசதிகள், கோரிக்கைகளை கேட்டறிந்து நல உதவிகள் செய்யப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள், மாவட்ட அளவிலான நிர்வாகிகளான முருகன் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி விமல்ராஜ், மாணவர் அணி தலைவர் தினேஷ்ராஜ், தொண்டர் அணி தலைவர் சுரேஷ், செயலாளர் செந்தில், நல்லம்பள்ளி ஒன்றிய மாணவர் அணி தலைவர் ஜீவா, வர்த்தகர் அணி செயலாளர் பூவரசன், பொருளாளர் தாமரைச்செல்வன், நல்லம்பள்ளி ஒன்றிய பொருளாளர் சக்திவேல், குட்டூர் கிளை நிர்வாகிகள் கிஷோர், சதீஷ், மகளிர் அணி ராஜேஸ்வரி, முத்துலட்சுமி மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு ஆய்வு செய்தனர்.